எப்போவாச்சும் அட ஏன் தான் இந்த வேர்டை சொன்னேன், ஏன் நான் இப்படி பேசினேன், நல்லா தானே கதைச்சிட்டு இருந்தேன், ஆனா திடீரென்று ஏன் இந்த மாதிரி ஒரு கொஷனை நான் கேட்டேன், அவங்க திடீர்னு அப்செட் ஆயிட்டாங்களே, இப்படி யாராச்சும் யோசிச்சிருக்கீங்களா? நாங்க எவ்வளவுதான் ஒருத்தரோட நல்ல ஃப்ரெண்டா இருந்தாலும் ஆனா திடீரென்று எங்கட ஏதாவது ஒரு பிஹேவியர் இல்லாட்டி எங்கட ஏதாவது ஒரு வேர்ட் அவங்கள திடீரென்று கஷ்டப்படுத்தியிருக்கும். அதான் அவங்களோட முகத்தை பார்க்கும் பொழுதே தெரிஞ்சிடும், அட நான் ஏதோ தப்பா சொல்லிட்டேன் போல, அதான் அவங்க திடீர்னு அப்செட் ஆயிட்டாங்க. இந்த மாதிரி அனுபவம் உங்களுக்கு இருக்கு? இந்த மாதிரி நீங்க எப்போவாச்சும் ஃபீல் பண்ணியிருந்தா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க.
இருக்கா?
ஸோ இன்னைக்கு நாங்க பார்க்க போறது மைண்ட்ஃபுல்லா எப்படி நாங்க ஒருத்தரோட கதைக்கிறது, அதாவது மைண்ட்ஃபுல் ஸ்பீக்கிங் டெக்னிக்ஸ். நாங்க தெளிவாகவும் மைண்ட்ஃபுல்லாகவும் ஒருத்தரோட எப்படி நாங்க பேசுறது, அதால எங்களுக்கு என்னென்ன நன்மைகள் இருக்கு, அதைத்தான் இந்தியா நாள்ல நான் உங்களோட ஷேர் பண்ண போறேன். Thanks for வாட்சிங் BE an example. And இன்றைக்கு டே 18, ஸோ 18வது நாள். இந்த 30 days mindfulness and softskill ப்ரோக்ராம்ல டே 18ல. ஸோ இன்றைக்கும் நீங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்களா இருந்தா வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு ஸோ டே 18 கம்ப்ளீட்டட்னு சொல்லி கமெண்ட்ல மென்ஷன்.
பண்ணுங்க.
மைண்ட்ஃபுல்லா பேசுறன்றது நாங்க நினைச்சு நினைச்சு பேசுறது, அதாவது நான் இதைத்தான் பேச போறேன், இப்படித்தான் பேச போறேன்னு சொல்லி பாடமாக்கிட்டு நாங்க அவங்களோட பேசுறதா, இன்னொருத்தரை நாங்க இம்ப்ரெஸ் பண்ணணுன்றதுக்காக நாங்க பேசுறதா, அட நான் இந்த மாதிரி பேசினா அவங்க இம்ப்ரெஸ் ஆவாங்க, இந்த மாதிரி பேசினா அவங்களுக்கு பிடிக்கும், இதனால நாங்க மைண்ட்ல ஏதாவது ஒண்ணு ஃபிக்ஸ் பண்ணிட்டு அதை நினைச்சு நாங்க பேசிட்டு இருப்போம்.
இல்ல.
ஆனா உண்மையாவே அந்த கன்வர்சேஷனுக்கு அது தேவைதானா? ஸோ இதெல்லாத்தையுமே யோசிச்சு பாருங்க. நாங்க மத்தவங்களையும் புரிஞ்சு கொண்டு அவங்களோட கனெக்ட் ஆகுறது.
இன்னொரு
ஒருத்தர் எங்களோட பேசுறார், நாங்க ஒருத்தரோட பேசுறோம், அல்லது ஒரு குழுவோட நாங்க பேசுறோம்னு பொழுது அவங்கள நாங்க புரிஞ்சு கொண்டு அவங்களோட ஒரு கனெக்ஷன், அதாவது அவங்களோட ஒரு கனெக்டிவிட்டியோட கிரியேட் பண்றதுதான் இந்த mindfulness ஸ்பீக்கிங்.
ஒரு
குறிப்பிட்ட சிலர் இருக்கிறாங்க. ஸோ நாங்க அவங்களோட பேசும் பொழுது அந்த விஷயம் தேவையா, அந்த விஷயம் அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமா, இது மாதிரி வச்சு நாங்க அவங்களோட பேசும் பொழுது எங்களோட வேர்ட்ஸ்ல ஒரு தெளிவு கிடைக்கும்.
யோசி
ஏதாவது ஒரு வேர்ட் அவங்கள ஹர்ட் பண்ணிடக்கூடாதுன்றதுலையும் நாங்க அவேரா இருக்கும் பொழுது, இன்கேஸ் நீங்க ஏதாவது சொல்லும் பொழுது கூட உங்களோட பிரெயின் சொல்லும், இல்ல இப்படி சொல்ல வேண்டாம், இந்த குரூப்ல இந்த மாதிரி சில பேர் இருக்கிறாங்க, நீங்க இப்ப இந்த வேர்டை நீங்க சொன்னீங்களா இருந்தா அது அவங்கள ஹர்ட் பண்ணும், ஏதோ அவங்கள தனிமைப்படுத்துற மாதிரி இருக்கும். ஸோ அதனால காமனா பேசு, இந்த மாதிரி பிரெயின் உங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் தரும். ஈவன் நீங்க பேசிக்கொண்டு இருக்கும் பொழுது கூட உங்களோட பிரெயின் உங்களை சரியான வழியில நீங்க யூஸ் பண்ற டேர்ம்ஸ் எல்லாமே பிரெயினே உங்களுக்கு கோர்வையா கோத்து கோத்து தரும்.
ஒரு
குரூப் ப்ரொஜெக்ட் உண்டு, இல்லாட்டி ஆஃபீஸ்ல ஒரு டாஸ்க், நீங்க அந்த டாஸ்க்கை செய்யும் பொழுது உங்களோட ஒப்பீனியன்ஸை நீங்க சொல்லுவீங்க. ஆனா நீங்க சொல்ற ஒப்பீனியன்ஸ் வந்து உங்களுக்குன்னு சொல்லி ஒரு பிக்சர் இருக்கும்.
அதே பிக்சரை நீங்க அதே டேர்ம்ஸ்லயா நீங்க சொல்ல போறீங்க? இல்ல இதை இந்த மாதிரி செஞ்சா நல்லா இருக்கும். ஏன்னா உங்களோட மைண்ட்ல இருக்கிற பிக்சரை நீங்க அப்படியே கன்வெர்ட் பண்ணி ஸ்கிரிப்டா நீங்க சொல்ல மாட்டீங்க. அதுல இருக்கிற பிரீஃபை தான் நீங்க சொல்ல போறீங்க. ஸோ அந்த டைம்ல எதிரில் உள்ளவங்க மத்தவங்களுக்கு உங்களோட ஐடியா நீங்க சொல்ற விதத்திலே போய் சேருமா? இல்ல நீங்க ஒண்ணு சொல்லும் பொழுது அவங்க அதை வித்தியாசமா புரிஞ்சு கொள்ளுவாங்க. அதாவது ஒரு சைட்ல இருந்து பார்த்தா 6ன்னு தெரியும், இன்னொரு சைட்ல இருந்து பார்த்தா 9ன்னு தெரியும். ஸோ நீங்க சொல்லுவீங்க நான் எழுதினது 6 தானே, ஆனா அவங்க சொல்லுவாங்க இல்ல எனக்கு தெரிகிறது 9. ஸோ இந்த மாதிரி தான் எங்களோட மைண்ட்ல இருக்கிற பிக்சரை அப்படியே நாங்க அவங்களோட மைண்டுக்கு கொண்டு போகலுமா? இல்ல. ஸோ அந்த டைம்ல நிறைய எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுக்கறதுக்கு எங்களுக்கு டைம் இருக்காது. ஸோ நாங்க டக்குன்னு எங்களோட ஐடியாவை சொல்லணும், டக்குன்னு எங்களோட ஒப்பீனியனை சொல்லணும்னு சொல்லிட்டு அவங்கள்ட்ட நாங்க ஏதோ உங்களுக்கு தெரிஞ்ச வேர்ட்ஸை யூஸ் பண்ணி நாங்க அதை சொல்லுவோம். அது ரிஜெக்ட் ஆகிறதுக்கும் வாய்ப்பு. அதை உடனே நாங்க யோசிப்போம், அட என்னடா இவ்வளோ ஒரு நல்ல ஐடியாவை அவங்க புரிஞ்சு கொள்ளாம இருக்கிறாங்களே. ஸோ இந்த மாதிரி சந்தர்ப்பத்துல நாங்க இதுதான் சொல்ல போறோம்ன்றதுல தெளிவு இருக்கணும். ஸோ அந்த டைம்ல ஒரு பதட்டம், உடனே நான் சொல்லணும், என் ஐடியாவை நான் உடனே அவங்களோட ஷேர் பண்ணணும், அந்த மாதிரி இல்லாம ஓகே இப்படி ஒரு ஐடியா வந்திருக்கா, இதை ஒரு ப்ரொப்போசலா எழுதுவோம். இதை ஒரு ப்ரொப்போசலா எழுதி ஒரு பேப்பர்ல இந்த இந்த மாதிரி இந்த இந்த ஆப்ஜெக்டிவ், இந்த இந்த மாதிரி செஞ்சா இந்த இந்த மாதிரி பெனிஃபிட்ஸ் வரும், ஸோ இப்படி ஒரு ஐடியாவை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோமா என்று சொல்லி நீங்க அந்த ப்ரொப்போசலை ரெடி பண்ணிட்டு கொஞ்சம் டைம் எடுத்து நீங்க அதை வந்து அவங்கள்ட்ட கொடுக்கலாம். ஸோ அந்த நேரம் அவங்க வாசிக்கும் பொழுது உங்களோட மைண்ட்ல இருந்த அதே பிக்சரை நீங்க மேக்சிமம் எஃபர்ட் போட்டு அவங்களுக்கு கம்யூனிகேட் பண்றீங்க. ஸோ உங்களோட ஐடியா அவங்க அக்செப்ட் பண்றதுக்கும் சான்சஸ் இருக்கு. ஸோ பெஸ்டான கம்யூனிகேஷன் நிறைய விஷயங்களை சால்வ் பண்ணும். ஈவன் ரிலேஷன்ஷிப்ஸ்லையும் உங்க கருத்து ஒன்றா இருக்கும், மற்றவங்க கருத்து வேறதா இருக்கும். ஸோ நிறைய ஆர்கியூமெண்ட்ஸ் வரதுக்கு, நிறைய சண்டைகள் வர்றதுக்கு இந்த மிஸ் கம்யூனிகேஷன் தான் காரணமா இருக்குது. ஸோ தெளிவா பேசி எங்களோட மைண்ட்ல நான் இதைத்தான் எக்ஸ்பெக்ட் பண்ணி சொன்னேன், நான் இதைத்தான் மீன் பண்ணி சொன்னேன்ன்ற மாதிரி நீங்க தெளிவா சொல்லும் பொழுது அதே கருத்தை தான் அவங்க புரிஞ்சு கொள்ள போறாங்க. ஸோ நாங்க எங்களோட மைண்ட்ல ஒரு பிக்சரை வச்சுட்டு அவங்க அதை புரிஞ்சு கொள்ளணும்னு நாங்க எதிர்பார்க்கறது ஒரு பிழையான விஷயம். mindfulness ஸ்பீக்கிங்கை எப்படி ப்ராக்டிஸ் பண்றது? ஸோ எப்பவுமே think before you speak. Okay, என்ன சொன்ன நான்? Think before you speak. Think, think. என்னடா திங்க் திங்க்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. இந்த திங்குக்குள்ள அவ்வளோ விஷயம் இருக்கு. THINK, right? So இதை நான் சொல்லும் பொழுது உங்களோட மைண்ட்ல பிக்சரா கொண்டு வாங்க. இந்த திங்கை ஒரு பிக்சரா கொண்டு வாங்க. உங்களோட பிரெயின்ல ஒரு சின்ன பார்ட்டிஷன் பண்ணி இந்த திங்கை நீங்க அப்படியே போடுங்க. THINK, think, right? நீங்க ஒவ்வொருத்தரோடையும் பேசும் பொழுது உங்களோட பிரெயின்ல இருக்கிற இந்த திங்க் உங்களுக்கு ஞாபகம் வரணும். அது என்னடா think, right? Is it truthful?
Is it helpful?
Is it inspiring?
Is it necessary? Is it kind? இந்த 5 விஷயத்தையும் ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க. ரைட்? ஸோ இந்த 5 விஷயமும் நீங்கள் பேசைக்கு முதல் உங்கள் மைண்டில் நீங்கள் இந்த கேள்விகளை கேட்டுக்கொள்ளணும். அதில் ஏதாவது ஒன்று கொஞ்சம் குழப்பமாக இருந்தாலும் நீங்கள் அதை கொஞ்சம் ஆல்டர்னேட் பண்ணி அதை எடிட் பண்ணி நீங்கள் பேச பழகுங்க. ஸோ இது ஆரம்பத்தில் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். So think, think, okay? So உங்கள் பிரெயினில் ஏதாவது ஒரு பக்கத்தில் இந்த திங்க் எழுதி வைங்க. THINK, right? டக்குன்னு சொல்லுங்கள் அந்த 5 கொஷன்ஸையும். Very good. Is it truth? Very good. Is it helpful? Good.
Is it inspiring?
Very good. Is it necessary? Very good. Is it kind? Okay, அவ்வளவுதான். ஸோ பர்பஸோட பேசுவோம், வால்யூமோட பேச வேணாம். எங்களுக்கு வால்யூம் இருக்குன்றதுக்காக நாங்கள் பேசணுமென்று இல்லை. என்ன பர்பஸ், என்ன காரணத்துக்காக நாங்கள் இங்கே பேசுகிறோம், என்ன காரணத்துக்காக இந்த 30 டேஸ் ப்ரோக்ராம் நான் உங்களுக்கு தரோம், என்ன காரணத்துக்காக இந்த 30 டேஸ் ப்ரோக்ராமை நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க, ஏதோ ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு வரணுன்றதுக்காக தானே. ஸோ பர்பஸ் கட்டாயம் இருக்கணும். Speak with purpose, not a volume, right? அந்த பேச்சில் ஒரு அன்பு இருக்கட்டும், அவ்வளவுதான். So thank you, thanks for day 18. Day 18 complete பண்ணியாச்சுன்னா, அதாவது டே 1ல இருந்து டே 18 வரைக்கும் நீங்கள் இந்த வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கீங்களா இருந்தால் டே 18 கம்ப்ளீட்டட்னு சொல்லி கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. யார் யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அண்ட் நாளைக்கு மைண்ட்ஃபுல்லாக ஃபீட்பேக் கொடுக்கறது எப்படி, அதை பற்றி தான் நாளைக்கு நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். So stay with BE an Example and thanks for வாட்சிங்.